சிலாங்கூர் கோலகுபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தலில் பக்காத்தான் ஹராப்பான் வெற்றி பெற்றிருப்பது ஒற்றுமை அரசாங்கம் தொடர்ந்து கடுமையாக உழைக்க வேண்டும் என மக்கள் கொடுத்துள்ள சமிக்ஞை என பிரதமர் வர்ணித்துள்ளார். அரசாங்கம் முதலீட்டாளர்களை கவர்ந்திழுத்து நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்த வேண்டும் என வாக்குப்பெட்டி வாயிலாக மக்கள் உணர்த்தி இருப்பதாகவே தாம் கருதுவதாக டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார். எனவே மக்களின் ஆணையையும் எதிர்பார்ப்பையும் நிறைவேற்றும் வகையில் அரசாங்கம் பொறுப்போடு செயலாற்றும் என்றார் அவர். பக்கத்தான் வேட்பாளரின் வெற்றிக்கு கடுமையாக உழைத்திட்ட ஒற்றுமை அரசாங்கத்தின் கூட்டணி கட்சிகளுக்கும் டத்தோஸ்ரீ அன்வார் நன்றி தெரிவித்துக் கொண்டார். நேற்றைய இடைத்தேர்தலில் பக்காத்தான் ஹராப்பான் வேட்பாளர் பங் சொக்தாவ் 3869 வாக்குகள் பெரும்பான்மையில் மற்ற 3 வேட்பாளர்களை தோற்கடித்தார். எதிர்க்கட்சியான பெரிக்காத்தான் நேஷனலிடமிருந்து கடுமையான போட்டியை எதிர்நோக்கிய போதிலும் கோலகுபுபாரு தொகுதியை பக்காத்தான் ஹராப்பான் தக்க வைத்துக் கொண்டுள்ளது. கோலகுபுபாரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த DAP-யின் லீ கி ஹியோங் புற்றுநோய் காரணமாக காலமானதை அடுத்து அத்தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. கோலகுபுபாருவின் புதிய சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு பெற்றுள்ள பங் சொக்தாவ் தொகுதி மக்களுக்கு பாரபட்சமின்றி சேவையாற்றப் போவதாக உறுதியளித்துள்ளார். கட்சி பேதமின்றி மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய பாடுபடுவதே தனது தலையாய பணி என்றார் அவர். அதே சமயம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் காலஞ்சென்ற லீ கி ஹியோங் விட்டுச் சென்ற மக்கள் பணிகளையும் தாம் தொடரப்போவதாக அவர் சொன்னார். குறிப்பாக கோலகுபுபாரு பட்டணத்தை மேம்படுத்துவதிலும் அங்கு அடிப்படை வசதிகளை செய்து தருவதிலும் தமது முழு கவனம் இருக்கும் என தனது வெற்றி குறித்து கருத்துரைத்த போது பங் சொக்தாவ் அவ்வாறு கூறினார். தொகுதி மக்களுக்கு சிறந்த முறையில் சேவையாற்ற ஏதுவாக அங்கேயே குடியேறுவதற்கு அவர் வீடு பார்த்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. பக்காத்தான் ஹராப்பான் சார்பில் கோலகுபு பாருவில் களமிறங்கிய பாங் நேற்றைய இடைத்தேர்தலில் 14,000 வாக்குகளை பெற்று பெரிக்காத்தான் நேஷனல் வேட்பாளர் உள்ளிட்ட மூவரை தோற்கடித்தார். இதையடுத்து கடந்த ஆண்டு மாநில தேர்தலில் கோலகுபு பாருவில் பெற்ற வெற்றியை பக்காத்தான் ஹராப்பான் தக்க வைத்துக் கொண்டது.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
ஆலயத்தின் கருவறையை விட சிறந்த கருவறை அன்னையின் கருவறை. அந்த சிறப்புமிக்க குணநலன்களை பெற்ற அன்னையர்கள் அனைவருக்கும் மஇகா தேசிய தலைவர் தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் தமது இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். எத்தனையோ சவால்களையும் சிக்கல்களையும் ஆண்கள் எதிர்கொள்ளும் போதிலும் கருவிலேயே பல சிக்கல்களையும் சவால்களையும் சந்திப்பதுதான் தாய்மை. இந்த சமூகத்தில் பெரும் மதிப்புடன் திகழ குடும்பத்தையும் குழந்தைகளையும் வேலையையும் பக்குவமாக அணுகி வீட்டுக்குள்ளும் வெளியிலும் பலவித சவால்களை சந்தித்து சாதனை படைத்து வருபவர் தான் அன்னை. அன்னையின்றி நாம் யாருமில்லை, அன்னையின்றி இவ்வுலகம் இல்லை என்று தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் அன்னையர்களுக்கு மகுடம் சூட்டினார். ஒரு தாயின் வளர்ப்பில் பிள்ளைகளின் எதிர்காலம் சிறக்கும் என்பது எழுதப்படாத உண்மை. பொறுப்புள்ள ஆளுமைகளை உருவாக்குவதில் தாயின் அர்ப்பணிப்பு பங்களிப்பு அளப்பரியது. ஆகையால் பெண்களின் தனித்தன்மை போற்றி பாதுகாக்கப்பட வேண்டும். பெண்கள் ஒரு தாயாக தங்களுக்குள்ள பொறுப்பை உணர்ந்து மேலும் சிறக்க தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் இன்று அன்னையர் தினத்தை கொண்டாடும் அனைத்து தாய்மார்களுக்கும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
பிரத்யேக கார் பதிவு எண் விரும்பிகளுக்காக புதிதாக FFF வரிசையை போக்குவரத்து அமைச்சு அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த FFF பிரத்யேக கார் பதிவு எண்களை வரும் 15ஆம் தேதி வரை ஏலத்தில் எடுக்கலாம். இணையம் வாயிலாக JPJ eBid தளத்தில் திறக்கப்பட்டுள்ள ஏலம் 15ஆம் தேதி இரவு 10 மணியோடு முடிவுக்கு வரும் என அமைச்சர் அந்தோணி லோக் கூறினார். ஏலத்தில் வெற்றி பெற்றவர்களின் பெயர்கள் மே 16ஆம் தேதி அறிவிக்கப்படும். சாலை போக்குவரத்து துறையின் வருடாந்திர கொண்டாட்டங்களின் போது அறிமுகப்படுத்தப்படும் F வரிசையில் இவ்வாண்டு இந்த FFF வரிசை எண்கள் அறிமுகம் காண்கின்றன. கடந்த ஆண்டு கோல் வரிசையில் வெளியான பிரத்யேக எண்கள் 17 மில்லியன் ரிங்கெட் வருமானத்தை ஈட்டித் தந்தன. இவ்வாண்டு இந்த FFF வரிசை எண்களின் ஏல விற்பனை 20 மில்லியன் ரிங்கெட்டை தொடும் என ஆந்தனி லோக் நம்பிக்கை தெரிவித்தார். இந்த ஏலத்தின் மூலம் கிடைக்கும் தொகை இலவச ஹெல்மெட் உள்ளிட்ட மக்களுக்கான நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்தப்படும்.
இந்தியாவுக்கான ஒரு மாதம், ஒரு வருடம் மற்றும் 5 வருடத்திற்கான இ-விசா வேண்டுமா? இதனை எளிதான மற்றும் விரைவான சேவையில் பெற உடனே அணுகுங்கள் ஜீனத் டிராவல் அண்ட் டூர்ஸ்.
சிங்கப்பூரில் அடுக்குமாடி குடியிருப்புகளில் வசிப்போர் செல்ல பிராணிகளாக வீட்டில் பூனைகளை வளர்க்க விரும்பினால் அதற்கு உரிமம் பெறுவது வரும் செப்டம்பர் தொடங்கி கட்டாயமாகும். செப்டம்பர் 1ஆம் தேதி தொடங்கி ஈராண்டுகளுக்கு வழங்கப்படும் கால அவகாசத்தில் மக்கள் இலவசமாக உரிமங்களுக்கு விண்ணப்பிக்கலாம்.
அக்காலகட்டத்துக்கு பிறகு கருத்தடை செய்யப்பட்ட பூனைகளை வளர்க்க ஓராண்டுக்கு 15 சிங்கப்பூர் டாலரை கட்டணமாக செலுத்த வேண்டும். அதே கருத்தடை செய்யப்படாத பூனைகளை வளர்க்க 90 சிங்கப்பூர் டாலரை கட்டி உரிமம் பெற வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. செல்ல பிராணிகளாக வளர்க்கப்படும் நாய்களுக்கும் இதே தொகை வசூலிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. அடுக்குமாடிகளில் ஒவ்வொரு வீட்டிலும் அதிகபட்சம் 2 பூனைகளையும், தனியார் வீடுகளில் அதிகபட்சம் 3 பூனைகளையும் வைத்திருக்கலாம். அப்படி வளர்க்கப்படும் எல்லா பூனைகளுக்கும் நுண் சில்லு பொருத்தியிருக்க வேண்டும் என்பதும் கட்டாயமாகும். இப்புதிய விதிமுறையுடன் தங்களை பழக்கப்படுத்திக் கொள்ள மக்களுக்கு வழங்கப்படும் ஈராண்டு கால அவகாசம் முடிந்ததும் 2026 செப்டம்பர் 1 தேதி தொடங்கி பூனைகளை உரிமம் இல்லாமல் வைத்திருப்போருக்கு 5000 சிங்கப்பூர் டாலர் வரை அபராதம் விதிக்கப்படும்.
தென்னிந்திய மாநிலமான Karnataka வில் குழந்தை திருமணம் நின்று போன விரக்தியில் 16 வயது சிறுமியை கொன்று தலையை கையோடு எடுத்துச் சென்ற கொடூர ஆடவன் கைதாகியுள்ளான். அச்சம்பவம் அங்கு பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. அங்குள்ள கிராமம் ஒன்றில் பிரகாஷ் என்ற 32 வயது அந்நபருக்கும் 16 வயது பிள்ளைக்கும் திருமண நிச்சயதார்த்தம் நடைபெறவிருந்தது. ஆனால் அச்சிறுமி திருமண வயதை அடையாததால் குழந்தைகள் நலத்துறை அதிகாரிகள் அவளின் பெற்றோருக்கு அறிவுரை கூறி திருமணத்தை நிறுத்தியுள்ளனர். இதனால் ஆத்திரத்தில் வெறி கொண்ட பிரகாஷ் அன்று இரவே சிறுமியின் வீடு புகுந்து அவளை 100 மீட்டர் தூரத்திற்கு தரத்தரவென இழுத்துச் சென்று படுகொலை செய்தான். அதோடு அவளது தலையை கொய்து கையோடு எடுத்துச் சென்று ஒட்டுமொத்த ஊரையே கதிகலங்க வைத்தான். தலையோடு தலைமறைவான பிரகாஷ் சனிக்கிழமை கைது செய்யப்பட்டு அவன் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டது.